குறைந்த அளவு இல்மை கற்றுக்கொள்வதால் கூட குறைந்த அளவாவது அதை செயல்படுத்த வேண்டும். அது எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் அந்த சிறியதை செயல்படுத்த வேண்டும். அப்படிங்கும்போது கல்வியை ஒருத்தர் இல்மை தேடவே இல்லை, அறவே அதை விட்டு தூரமா இருக்கிறார் அப்படின்னா அது நல்லதா? இல்லை, நல்லது இல்லை. அப்போ ஒரு மனிதர் குறைஞ்சது கற்றுக்கொண்டாலும் அது குறைஞ்ச அமல் செய்யணுங்கிறதுக்காக இனி தேடாமலே இருந்துடலாம். ஏன்னா நாளைக்கு அல்லாஹ்வோட பதில் சொல்லணுமே, தெரியாமல் இருந்தால் நல்லதா போச்சு, தெரிஞ்சுட்டு அப்புறம் அமல் செய்யணுமே, அப்போ நாளைக்கு அதுக்கு பதில் சொல்லணுமே அப்படின்னு ஒருத்தர் தவறாக புரிஞ்சுக்கிட்டு இதன் மூலம் தப்பிக்கிறதுக்கு இது ஒரு வழி, அப்போ நாம இனிமேல் இல்மை கற்றுக்கொள்வது நம்ம கற்றுக்கொண்டது மட்டும் அமல் செய்வோம், இனி எது கற்றுக்கொள்ளாமலே இருந்து விடலாம் அப்படின்னு ஒருத்தர் நினைத்தால் அது எவ்வளவு பெரிய அறியாமை. இந்த மாதிரியான கேள்விக்கு என்ன பதில்? கற்றுக்கொண்டால் அமல் செய்யணும், கற்றுக்கொள்ளாமலே இருந்துடலாமே, கற்றுக்கொண்ட வரைக்கும் வேணா அமல் செய்துக்கலாமே அப்படின்னு ஒருவர் கேட்டால் அதற்கான பதில், முதல் பதில் ஷேக் அவர்கள் குறிப்பிடுறாங்க, இஸ்லாம் மற்றவர்களை விட அறிஞர்களை, அதாவது கற்றுக்கொண்டவர்களை மிக அதிகமாக சிறப்பித்து சொல்லியிருக்கிறார். ஒருவருக்கு அந்த சிறப்பு வேண்டுமா வேண்டாமா? தான் கற்றுக்கொண்ட கல்வியின் மூலமாக தான் அல்லாஹ்விடம் சிறந்தவனாக ஆக வேண்டும். அப்படின்னா என்ன? அந்த சிறந்த கல்வி அவரை சிறப்பிப்பதற்கு காரணம் அவருடைய சிறந்த அமல். அப்போ அல்லாஹு தஆலா இங்க குர்ஆன்ல சூரா அஸ்-ஜுமர் 39வது சூராவுடைய 9வது ஆயத்துல சொல்றான், குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். நபியை கேளுங்கள், கற்றுக்கொண்டவர்களும் கற்றுக்கொள்ளாதவர்களும், அதாவது கல்வி உள்ளவர்களும் கல்வி இல்லாதவர்களும் சமமாக முடியுமா? அப்போ சிறப்பு யாருக்கு இருக்குது? கல்வி உள்ளவர்களுக்கு. ஏன் கல்வி உள்ளவர்களுக்கு சிறப்பு இருக்கிறது? ஏனென்றால் அவர்கள் கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள அதை வாழ்க்கையில் அமல் செய்து கொண்டே இருப்பார்கள். ஆகவே அல்லாஹ்வோட சிறந்தவர்களாக ஆகுவார்கள். ஒரு மனிதன் இந்த சிறப்பு எனக்கு வேண்டான்னு நினைத்தாதான் அவன் கல்வி இனி தேட மாட்டேன்னு நினைக்க முடியும். யாரா இருந்தாலும் எனக்கு அல்லாஹ்விடம் சிறந்தவனாக இருக்க வேண்டும், கற்றுக்கொள்ளாத கல்வி இல்லாதவர்களை விட நான் கல்வி உள்ள அடிப்படையில் சிறந்தவனாக வேண்டும் என்று நினைத்தா அவர் கற்றுக்கொள்வது சிறந்ததா அல்ல கற்றுக்கொள்ளாமல் விலகுவது சிறந்ததா? கற்றுக்கொள்வதுதான் சிறந்தது. இன்னொரு ஆயத்து அல்லாஹு தஆலா சொல்கிறான், யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊதுல் இல்ம தரஜாத். உங்களில் ஈமான் கொண்டவர்களுக்கும் இல்மு கொடுக்கப்பட்டவர்களுக்கும் அல்லாஹ் அந்தஸ்துகளை, பதவிகளை உயர்த்துகிறான். அப்போ இல்மு உள்ளவர்களுக்கு அந்தஸ்து, தரஜா கூடுது. யாரிடம்? அல்லாஹ்விடம். அதை அல்லாஹ் உயர்த்துகிறான். அந்த இல்மு உள்ளவருடைய தரஜா உயரும் என்றால் இந்த உலகத்திலும் உயரும், மறுமையிலும் சொர்க்கத்திலும் அவருடைய தரஜா உயரும். இது யாருக்கு? ஊத்துல் இல்ம், இல்மு கொடுக்கப்பட்டவர்களுக்கு என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்போ கற்றுக்கொண்ட அமல் செய்யணுமே, அவர் கற்றுக்கொள்ளாமலே இருக்கலாமே நினைக்கிறவர் தான் தன்னுடைய தரஜா அல்லாஹ்வோட உயர வேண்டும் அப்படிங்கிறத விட்டு தூரமாகிறார், விலகி போகிறார்னு அர்த்தம். அது ஒரு நல்ல அறிவுடைமை இல்லை. எந்த மனிதனும் என்னுடைய தரஜா அல்லாஹ்வோட உயர வேண்டும் தானே விரும்புவான். அப்ப இல்மை தேடுவது சிறந்ததா, தேடாமல் விலகி போவது சிறந்ததா?
அப்ப இந்த ஆயத் 58வது சூறாவுடைய 11வது ஆயத்தின் மூலமாக தெரிந்து கொள்கிறோம், யார் ஒருத்தர் இல்மை கற்றுக்கொள்கிறாரோ அவருடைய தரஜாவை அல்லாஹ் உயர்த்துகிறான். அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் இங்கே நாம் பார்க்கணும். ஒமன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மன் சஹலல்லாஹு லஹு பிஹி தரீகன் இலல் ஜன்னah. யார் ஒருத்தர் மார்க்க கல்வியை இல்மை தேடி ஒரு பாதையில் போகிறாரோ அவருடைய பாதையை சொர்க்கத்திற்கு செல்லும் பாதையாக, இலகுவான பாதையாக அல்லாஹ் ஆக்கி விடுவான். அப்படி என்றால் இல்மை தேடக்கூடிய பாதை, கற்றுக்கொள்வது, தொடர்ச்சியாக தேடிக்கொண்டிருப்பது சொர்க்கம் போவது லேசாக ஆக்கக்கூடிய பாதை. ஒருத்தர் இல்மை கற்றுக்கொண்டா அமல் செய்தீங்கன்னா நாளைக்கு அல்லாஹ்ட்ட கேள்வி வருமே அப்படின்னு பயந்தார்னா, இதனால் அவர் விலகி போனார்னா அவர் சொர்க்கம் போகிறது ரொம்ப கஷ்டம். உண்மையா இல்லை? இந்த ஹதீஸின்படி சொர்க்கம் போகிறது ரொம்ப கஷ்டம். ஒருத்தர் நாளைக்கு அல்லாஹ்வோட கேள்வி கிட்ட பதில் சொல்ல முடியாதுங்கிறதுக்காக, அதாவது அமல் செய்யக்கூடாதுங்கிறதுக்காக இல்ம கற்றுக்கொள்வதை தடுத்து கொண்டார்னா, அப்படி அமல் செய்யாமல் அவர் வழிகெடுவார் இல்லையா? அப்ப வழிகெட்டுட்டார்னா நரகம் போறது ரொம்ப ஈஸி, சொர்க்கம் போறது ரொம்ப கஷ்டம், நரகம் போறது ரொம்ப ஈஸி. ஆனால் தான் வழிகெடக்கூடாதுங்கிறதுக்காக தொடர்ந்து இல்மை கற்றுக்கொள்வதும் அதை அமல் செய்வதுமே அவருடைய நோக்கமாக இருந்ததுன்னா அவர் நரகம் போறது ரொம்ப கஷ்டம், சொர்க்கம் போறது ரொம்ப ஈஸி. ஏன்னா அந்த பாதை எது? தொலபுல் இல்ம், கல்வியை தேடும் பாதை அப்படின்னு இந்த ஹதீஸின் மூலமா தெரிந்து கொள்ளலாம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் 2699வது ஹதீஸாக சஹீஹ் முஸ்லீம்ல இடம்பெறுது. அப்ப இந்த ஆதாரங்களை எல்லாம் முன்வைத்து ஷேக் ஹஃபிதஹுல்லா குறிப்பிடுறாங்க, ஒருவர் இஸ்லாமிய கல்வியை தேடுவதைக் கொண்டு தன்னுடைய தரஜா அந்தஸ்து உயர வேண்டும் என்று அல்லாஹ்விடம் நாட வேண்டும். ஆகவே இந்த சிறப்பு தனக்கு கிடைக்க வேண்டும் ஆசைப்படக்கூடியவர் ஒரு காலம் இல்மை தேடுவதை விட்டுவிடக்கூடாது. அமல் செய்யணுமே, நாளைக்கு அதற்கு கேள்வி இருக்கேங்கிறதுக்காக விட்டுவிடக்கூடாது என்று சொல்றாங்க.